எதிர் நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தர்சன் மனம் உடஞ்சு போய் இனிமேலும் நம்மளால் வாழ முடியாது, இவங்க நமக்காக ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிம்மதியும் இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
இவங்க
எல்லாத்தையும் தாண்டி நமக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்காது, இனிமேல் நிம்மதியான வாழ்க்கையும் இல்லை, இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிட்டு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நந்தினிக்கும் ரேணுகாவுக்கும் ஃபோன் பண்ணி நான் சாக போகிறேன் சித்திங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி ரேணுகா, டேய் தர்ஷா அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிடாதடா, நாங்கள் இருக்கோண்டா உனக்கு அப்படின்னு சொல்லி மண்டபத்துக்குள்ளே ஒட்டோட்டமாக ஓடி வராங்க. இங்கே அதுக்கு முன்னாடியே தர்சன் கதவை லாக் பண்ணிக்கிறாரு. அவங்க அம்மா புடவையே பாசமாக பார்த்து அழுதுகிட்டே அந்த புடவையிலேயே தான் உயிரை விட்டுடலான்ட்டு ஃபேனில் தூக்க போட்டுறாரு. தர்சனுக்கு இதுதான் முடிவுன்னு நினச்சி அவசரப்படுறாங்க. இந்த நந்தினியும் ரேணுகாவும் ஒட்டோட்டமாக ஓடி வரதை பார்த்த கதிர் ஞானம் இவங்க எல்லாரும், ஏ இங்கே எங்கடி வந்தீங்க, மறுபடியும் ஏதாவது கல்யாணத்தில் கூத்து கோளாறு உள்ளான்னு வந்தீங்களா, போங்கடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, யோ சொல்கிறத கேளுங்க, தர்சன் சாகிற நிலைமைக்கு போயிட்டா, நீங்கள் எல்லாம் பண்ணுற அட்டகாசத்தினால அந்த பையன் உயிரை விட துணிஞ்சிட்டான், இப்போ சாகுறேன்னு சொல்லிட்டு இருக்கான், போய் பாருங்க ஐயா, நாங்கள் போகலினாலும் நீங்களாவது போங்கன்னு சொல்கிறாங்க ரேணுகா. ஞானம் கதிர் எல்லாரும் போய் பார்க்கும்போது கதவை லாக் பண்ணி வச்சிருக்கிறதுனால கதிர் உத உதன்னு உதச்சி எப்படியோ கதவை தள்ளிடுறாங்க. தள்ளுனதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா தர்சன் தூக்கில் தொங்கிக்கிட்டு இருக்கான். எப்படியோ காப்பாற்றி வெளியில கொண்டு வந்து இங்கே அப்பத்தா கிட்ட குறை வைக்கிறாங்க. விசாலாட்சி சொல்கிறாங்க, இதை பாரியா, நீ இப்படி ஒரு முடிவுக்கு போகாத, நாங்கெல்லாம் இருக்கும்போது நீ எப்போ இந்த ஒரு முடிவு எடுத்த, அம்மா கறி ஹாஸ்பிட்டலில் பொழப்பமா சாவுமோன்னு இருக்கா, நீ இப்படி ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தா நாங்கள் என்னையா செய்வோம், உனக்கு இங்கே என்ன குறை, நீ ராஜா வீட்டை சிங்கக்குட்டி, உனக்கு இத்தனை பேர் இத்தனை சொந்தம் இருந்தும் நீ போய் சாகலாமா, வேண்டாம்ப்பா அந்த முடிவை விட்டுருங்கிறாங்க. இங்கே ரேணுகா நந்தினி ஓடி வந்து சொல்கிறாங்க, இதை பாரியா, சாக வேண்டியவன் நீ இல்லை, இந்த கல்யாணத்தை தான் அந்த பையன் வேண்டான்னு சொல்கிறானல, விட்டு தொலைங்களேன்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் விட முடியாது, என் தங்கச்சி கழுத்துல இவன் தாலி கட்டி ஆகணுங்கிறாங்க அறிவுக்கரசி. அடியே உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்னு தானே இப்படி சாக துணிச்சுட்டா, ஒருவேளை செத்திருந்தா என்னடி பண்ணுவேன்னு கேட்குறாங்க நந்தினியும் ரேணுகாவும். செத்திருந்தா ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சு கூட என் தங்கச்சி குடும்பம் பண்ணுவான்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரேணுகா, அடிப்பா பணத்தோட குடும்பம் பண்றேன்னு சொல்றாளே, இவ தாண்டா சாகணும், டே தர்சா நீ அவசரப்பட்டு முடிவுக்கு போயிடாதடா, இந்த அறிவுக்கரசி உன்னோட சொத்து காசப்பட்டு தாண்டா உன்னை பணமா இருந்தாலும் சரின்னு பொழைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கா, இவளுக தான் சாவணுமே தவிர நம்ம சாவக்கூடாதுடா, நான் சொல்றதை கேளு, நான் அங்க சொன்னதை இங்கேயும் சொல்றேன், உன்னோட வாழ்க்கையை நிம்மதியாக அமைச்சு கொடுக்க வேண்டியது எங்க பொறுப்புடா, இப்ப என்ன அந்த புள்ள கழுத்துல நீ தாலி கட்டணும் அவ்வளவுதானே, போய் மணமேடையில போய் இந்த அறிவுக்கரசி தங்கச்சி கழுத்துல நீ தாலியை கட்டிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் இவங்க கூட உன் நாள் பூரா உன் கூட இருந்து குடும்பம் பண்ண வச்சிருவாங்களே என்ன, இப்போ தானே தாம் தூம்னு உன் கூட நின்று குதிக்கிறானுங்க, அதுக்கப்புறமெல்லாம் உனக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வேண்டாம் டைவர்ஸ் பண்ணிக்கலாம்டா, நான் உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு வைக்கிறேன்டா தர்ஷா, நீ அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்காத, சாக வேண்டியவங்களா அவங்க தான், அவங்கள தாண்டா குழியில இறக்கணும், குழியில இறக்கிட்டு நம்ம வாழ்ந்து காட்டலாதாங்கிறாங்க ரேணுகாவும் நந்தினியும்.
பொணி இப்
ஏய் நீ என்ன சொல்றது, எங்களை குழியில இறக்க போறியா, உன்னை என்ன பண்ற பாருன்னு சொல்லிக்கிட்டு ஞானம் எகிரி பாஞ்சுக்கிட்டு ஓடி வராங்க. கதிர் ஒரு பக்கம் நந்தினி அடிக்க ஓடி வராங்க. கரிகாலன் பாத்தியா நம்மளையெல்லாம் குழியில இருக்குதாமா அந்த ரேணுகாக்கா, ரேணுகாக்கா மண்டையோட நாணமாமாங்கிறாரு. டேய் எங்களை பார்க்க உங்களுக்கு அப்படிதான்டா தெரியும், நாங்கள் சொன்னதை செய்யாத விடமாட்டோம் பாருன்னு சவால் விட்டுட்டு போறாங்க. அடி போங்கடி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணத்தை நடத்தி காட்டுறோம் பாருன்னு சொல்லிக்கிட்டு அறிவுக்கரசி ஒரு சேர் எடுத்து தூக்கி அந்த பக்கம் வீசிட்டு போறாங்க. இந்த பக்கம் ரேணுகாவும் நந்தினியும் பொறுங்கடா பொறுங்க, தர்சன் எப்படி தாலியை கட்டிட்டு வந்தாலும் திரும்பவும் அவன் விருப்பப்பட்ட பொண்ணோட நாங்கள் சேர்த்து வைக்கத்தான் போகிறோம், அதையும் நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க, நடத்தி காட்டுறோமா இல்லையா பாருன்னு சொல்லிட்டு போகிறாங்க ரேணுகாவும் நந்தினியும். அட போங்கக்கா, வாய்க்கிலேயே பேசிக்கிட்டே இருக்காதீங்க, நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கரிகாலன் டே வாடா தர்ஷா அப்படின்னு சொல்லி தர்சனை இழுத்துக்கிட்டு மணமேடைக்கு போகிறாங்க.
டி
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும், அப்போ தான் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க. அம்மாச்சி பெரிய மனுஷன் நீங்கள், நீங்கள் வந்து மணமேடையில் உட்காருங்கிறாங்க. ஏய் நான் எதுக்குடி அங்கே வந்து உட்கார்றேன், ஐயர் தான் வந்துட்டாரல்ல, பொண்ணையும் மாப்பிளையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வைங்கிறாங்க விஷாலாட்சி.
உன்
பொண்டாட்டி அடக்கி வைக்க முடியாதனால தான் அவன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கான்னு சொல்றாங்க கதிர். ஆமாமா உன் பொண்டாட்டி மட்டும் பரவாயில்லையா, உன் பொண்டாட்டி பேசுற பேச்சு அப்படியே தலக்கணத்தில் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஞானம் ஒரு பக்கம் பேசுறாங்க. எப்பா அவன் பொண்டாட்டி எப்படின்னு அவங்களுக்கு தெரியுமல்ல, பேசாம போங்கப்பாங்கிறாங்க.
அவ
இந்த சக்தி மாமா எங்கே தான் போய் தொலைஞ்சாருன்னு தெரியல, இங்க கேங்கோட சேர்ந்துக்கிட்டு என்ன வேலை பாக்குறாரு.
பொம்பளை
பார்த்தா அதுக்கு இந்த தர்சன் சாகர சாகரன்னு சொல்லிட்டு இருக்கான். கல்யாணத்துக்கு அப்புறம் செத்துட்டா என்ன செய்யறதுன்னு சொல்லவும் அதெல்லாம் சாக மாட்டார் மாமா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்பதான் குழந்தை தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணியிருக்கா, அதனால நிச்சயமா தர்சன் சாக மாட்டேன், இது என்னால கேரண்டி கொடுக்க முடியுங்கிறாங்க.
தாய்
டே அவன் சாக மாட்டான்டா, அதுக்கு நான் கேரண்டிங்கிறாங்க. ஆமாமா நாளைக்கு தர்சனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஞான மாமா தான் பொறுப்புன்ட்டு போறான் கரிகாலன். நேரம் ஆகிக்கிட்டே போகுது. சக்தி இன்னும் அவங்க வீட்டுல இருந்து வெளியில வரவே இல்லை. அந்த லெட்டரை பார்த்ததுலேருந்து அவர் இன்னும் மீண்டு வர முடியாம தவிக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தா ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி இவங்க மூணு காருக்கு புக் பண்ணியிருப்பாங்க.
பெரும்
அப்ப கார் வரட்டுன்னு வெயிட்டிங்ல இருக்கும்போது அங்க பார்த்தா புலிகேசியும் பாண்டியனும் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்ததும் ஐயோ புலிகேசி பார்த்துட்டானா இன்னும் பிரச்சனை ஆயிருமே, நம்ம இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும் ஜனனி, நீங்க அந்த புதர் பக்கம் ஒளிஞ்சுக்கோங்க, நாங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் அந்த பக்கமா போய் ஒரு சுவரோரமா மறைஞ்சுக்கிறோம்னு சொல்றாங்க ஜீவானந்தம். சரி சார், அவன் கண்ணுல பற்றாதீங்க, பார்த்து போங்கன்னு சொல்றாங்க. ஜனனி ஸ்டிக் வச்சுக்கிட்டு புதரோரமா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் சோத்தோரமா போய் ஒளிஞ்சிருக்காங்க. புலிகேசி பாண்டியன் ரெண்டு பேரும் இல்லடா அந்த ஜீவானந்த மாதிரியா தான் எனக்கு தெரிஞ்சதுங்கிறாங்க.
அவன்
அவன் எப்படி தப்பிச்சிருப்பான்னு தெரியலையே, அவன் நெஞ்சில குண்டு பாஞ்சது, அவன் செத்து இருக்கத்தான் வாய்ப்பு, அவன் உயிரோட தப்பிக்க வாய்ப்பே இல்லை. ஆனா இன்னைக்கு பார்த்தா அவனும் அந்த ஸ்டிக் வச்சிருந்த பொண்ணு யாருன்னு தான் தெரியல, இவங்களோட அந்த பொண்ணு எப்படி செஞ்சா ஒன்றும் புரியலையே, அவன் மட்டும் உயிரோட இருக்கிறது தெரிஞ்சது நம்ம தொப்பி கழன்றுங்கிறாரு பாண்டியன். பாண்டியா விடக்கூடாதுடா, அவன் உயிரோடவே இருந்தாலும் மறுபடியும் நம்ம அழிச்சிடணும், அதுக்கப்புறம் அவன் எழுந்திருச்சு வர முடியாத அளவுக்கு நம்ம தாக்கிடணுங்கிறாங்க. அதுதான் நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்க கேட்டீங்களா, அவனை சுடாதீங்க, கையும் களவுமா பிடிக்கலான்னு சொன்னேன், ஆனா சுட்டுட்டு தான் சொல்லி இப்போ தேவையில்லாம அனௌன்ஸ் வேற பண்ணி வச்சுட்டீங்க. இந்த விஷயம் மேலதிகாரிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்ம காலத்துக்கும் ஜெயில் கம்பி என்ன வேண்டியதானுங்கிறாங்க பாண்டியன். சரி பாண்டியா, பேசிட்டு இருந்தா டைம் தான் ஆகுது, நீ ஒரு பக்கம் தேடு நான் ஒரு பக்கம் தேடுறேன்னு புலிகேசி பாண்டியன் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மாலை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி இவங்க மூணு பேரும் அவங்க கண்ணுல படாம ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சார் பண்றது, இப்போ கார் வேற வந்துருமே, புக் பண்ண கார் வந்தா நம்மளை பார்த்துட்டு அவங்க காணான்னு போயிடுவாங்க, நம்பரும் வேற நமக்கிட்ட இல்லை, என்ன சார் பண்றது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
கல்யாணம்
வேற நடந்துரும், டைம் வேற ஆகிக்கிட்டே இருக்குது, நேரம் ஆக ஆக பயமாவும் பதட்டமாவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜனனி மெல்ல மெல்ல அந்த புதர்ல இருந்து வெளியில வந்து அந்த ஓரமா நிக்கிறாங்க. அதை பார்த்தா ஜீவானந்தம் ஜனனி இங்க வாங்க அப்படின்னு மூணு பேரும் போற இடத்துல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அங்க புலிகேசியும் பாண்டியனும் நின்று பாக்குறது, போன்ல பேசிட்டு இருக்கிறதையெல்லாம் பார்த்து இவனுக்கு இப்போதைக்கு போக மாட்டாங்க போல இருக்குதே, கார் வேற வந்துருமே, என்ன சார் செய்யறதுங்கிறாங்க ஜனனி. ஜனனி இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இப்போ அந்த பக்கம் போனா அவங்க கையில மாட்டிடுவோம், அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போனா தப்பில்லை அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க போவாங்களான்னு பார்த்தா போகவே இல்லை. அந்த இடத்துக்கு கார் வந்ததும் அந்த கார்காரரை மடக்கி பிடிச்சு யாரு, எதுக்கு வந்த, யார் புக் பண்ணா இப்படி எல்லாம் புலிகேசி தோண்டி தோண்டி கேள்வி கேட்குறாங்க. சார் யாருன்னு தெரியல சார், புக் பண்ணாங்க, இந்த இடத்துக்கு தான் வர சொன்னாங்க, நானும் வந்துட்டு ஆளை காணோம், இடம் தெரியாத இடத்துக்கெல்லாம் வர சொல்லி ஏன் தான் இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்னு தெரியல சார், இப்படியும் ஆளுங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி உனக்கு யார் கூப்பிட்டாங்களோ அவங்களுக்கே ஃபோன் அடிடா அப்படின்னு புலிகேசி சொல்லவும் அந்த கார் டிரைவர் திரும்ப அவங்க யார்கிட்ட ஃபோன் வாங்கி பேசினாங்களோ அவங்களுக்கே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தா அவர் உண்மையை சொல்கிறாரு. சார் யாருன்னு எனக்கெல்லாம் தெரியாது சார், அவங்க கிட்ட ஃபோன் இல்லைன்னு என்னோட ஃபோனை வாங்கி பேசினாங்க, நீங்கள் நிற்கிற இடத்துக்கு தான் அவங்க கார் கொண்டு வர சொன்னாங்க சார், அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா சொல்லிருங்கன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாங்க, நான் என் வேலையை நான் வந்து வெளியில் வந்துட்டேன், நீங்கள் வேணா அங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பாருங்க, அவங்க இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போங்க சார், எனக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஏண்டாங்க
ஃபோன் பண்ணுவேன் பேர் என்னன்னு சொன்னான்னு கேட்கும்போது அந்த கார் டிரைவர் யோசிக்கிறாரு. அப்புறம் ஏதோ தப்பி தவறி மாற்றி சொல்லிடுறாங்க.
புலி
கேசி அப்போ இவனா இருக்காதுடா, வாய்ப்பே இல்லை, சரி சரி நீ வந்த வழியே இப்படி திரும்பி போடா, இந்த பக்கமாக போயிடாத, இங்கே ஒரு ஆளை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் டிரைவர் நேராக வந்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக ஜனனி பார்கவி ஜீவானந்தம் அப்பாடா எப்படியோ புலிகேசியை வழி அனுப்பிச்சிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த காரை குறுக்காட்டி நாங்கள் ஒரு மண்டபம் வரைக்கும் போகணும், வர முடியுமாங்கிறாங்க. சார் வாடகைக்கு தான் வந்திருக்கேன் சார், புக் பண்ணவங்களா காணோம், அதனால நாங்கள் கிளம்புறேங்கிறாரு.
கார்
சரி சார் அந்த வாடகையை நானே கொடுத்துட்றேன்னு ஜீவானந்தம் பேர் சொல்லாமையே காரில் ஏறிடுறாங்க. யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தாங்க, அவங்கள காணோம். சரி எப்படி பார்த்தாலும் எனக்கு வாடகை தானே, சரி வாங்க சார் எங்கே போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்கிறாங்க ஜீவானந்தம். ஜனனி நான் போய் ஈஸ்வரியை பார்க்குறேன், தர்ஷினி மட்டும்தான் இருப்பா, அவளும் ரொம்ப பயந்துட்டு இருப்பா, நான் போய் பக்கத்தில் இருந்தால் பாதுகாப்பாக இருக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு போங்கங்கிறாங்க. சரி சார் இதுவும் நல்லதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவானந்தம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே தர்ஷினி ஜீவானந்தத்தை பார்த்ததும் அப்பான்னு ஓடி கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. தர்ஷினி நீ அழுகாத, எதிர்நீச்சல் போட்டவங்க யாரும் தோத்து போக மாட்டாங்க தர்ஷினி, நிச்சயமா அம்மா எழுந்து வருவாங்கங்கிறாங்க. தர்ஷனோட கல்யாணத்தை நினைச்சா பயமா இருக்குதுன்னு தர்ஷினி சொல்ல அழுகும்போது இனிமே பயப்பட வேண்டியதில்லை, பார்கவியும் ஜனனியும் வந்துட்டாங்க, இப்ப நேர் மண்டபத்துக்கு தான் போறாங்க.
சக்தி
கையில ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கு, அந்த ஆதாரத்தை வச்சுட்டு இப்போ சக்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. போலீஸை கூட்டிக்கிட்டு தான் இன்னைக்கு அந்த மண்டபத்துக்கு போக போறாங்க. விருப்பமில்லாத செய்யற கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி விருப்பப்பட்ட பார்கவி தர்ஷனியும் சேர்த்து வச்சிருவாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்க அம்மா ஆசை நிறைவேறும்னு ஆறுதல் சொல்றாங்க ஜீவானந்தம். தர்ஷனிக்கு தைரியம் வந்த மாதிரி இருக்கு. கண்ணை தொடச்சிட்டு ஜீவானந்தத்தை கூட்டிட்டு போய் ஈஸ்வரியை பாக்குறாங்க. ஜனனி பார்கவி ரெண்டு பேருமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லா விவரத்தையும் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடியே சக்தி கிட்ட ஒரு பெரிய ஆதாரம் கிடைச்சிருக்கு. போட்டோகிராஃபர் அங்க லைவா வச்சிருந்த சிசிடிவி கேமராவை ஆன் பண்ணி பார்த்திருக்கான். அப்போ அறிவுக்கரசி ஹெவினை கொன்னது அப்படியே ஒளிபரப்பாயிருது. போட்டோகிராஃபர் மண்டபத்துக்கு போறதுக்கு பயந்துகிட்டு நேரடியா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து இந்த லைவா ஓடிட்டு இருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை காட்டிடுறாங்க. இதை பார்த்ததுமே போலீஸ் ஸ்டேஷன் உடனே போய் அறிவுக்கரசி அரெஸ்ட் பண்ணணும், எங்க இருக்காங்கிறாங்க. மண்டபத்தோட பேரை சொன்னதும் சக்தியே கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் பார்கவியை ரெடி பண்ணி கூட்டிட்டு வர்றாங்க ஜனனி.
மணி
மண்டபத்துல இருக்கிற குணசேகரன், கதிர், ஞானம், அறிவுக்கரசி இவங்க எல்லாத்து முன்னாடியும் பார்கவிக்கும் தர்சனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சவால் விட்டிருந்த ஜனனி பார்கவியா மணப்பண்ணா கூட்டிட்டு போய் நிக்கிறாங்க.
பார்
அங்க முதல்ல போலீஸ் தான் போறாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஜனனி பார்கவி வராங்க. இவங்களை பார்த்ததும் நந்தினி ரேணுகா ரெண்டு பேரும் அம்மாடி ஆத்தாடி வந்துட்டீங்களா அப்படின்னு பெரிய மலை போல சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம்க்கா, அறிவுக்கரசி அரெஸ்ட் பண்ண போறாங்கிறாங்க.
அத
இதை கேட்டதும் அப்பாடா தொலையிட்டும் சனியன், ஆமா அவ என்ன பண்ணுனா அப்படின்னு கேக்குறாங்க நந்தினி. அந்த வீடியோ எடுத்துட்டு இருந்தாரே கெவின், அவர் கொலை பண்ணிட்டாங்கிறாங்க. அடி பாவி சண்டாளி, இவ்வளோ பெரிய தப்பை பண்ணி வச்சுட்டு தான் எங்களை இந்த அதிகாரம் பண்ணிட்டு இருந்தாளா? கொலைகார பாவி, அப்பாவி பையனை கொலை பண்ணதுக்கு இங்க ஆடாடுன்னு ஆடிக்கிட்டு இருக்கானுங்களே கதிர், ஞானம், குணசேகர், இவங்க மூணு பேர்த்தையும் கொன்னு போட்டிருக்கலாம்ல, கூடவே கரிகாலனும் முல்லையும் ஆ ஆ என் பின்னாடியே சுத்திட்டு இருந்தானே அவன் அப்படின்னு சொல்றாங்க நந்தினி. ஆமாண்டி, அவன் தான் குழியில இறக்கியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருக்கலாங்கிறாங்க ரேணுகா.
கொன்னு
அக்கா இப்போ மட்டும் என்ன, போலீஸ் தான் கையும் களவுமா பிடிக்க போறாங்களே, பார்த்து சந்தோஷப்படலாம் வாங்க அப்படின்னு சொல்லி நந்தினி ரேணுகா எல்லாரும் மண்டபத்துக்குள்ள தூள் கலப்ப போய்கிட்டு இருக்காங்க. போலீஸ் எல்லாரும் மண்டபத்துக்குள்ள போறத பார்த்ததும் குணசேகர் நோடி வந்து, என்ன சார் இது, நான் ஒன்றும் இந்த கல்யாணத்துக்கு பாதுகாப்பு கேட்கலையே, எங்க எதுக்கு வந்தீங்கிறாங்க. சார் பாதுகாப்புக்கு நாங்க வரல, அறிவுக்கரசியை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோங்கிறாங்க.
இதை
கேட்டதும் என்னது அறிவுக்கரசியை அரெஸ்ட் பண்றீங்களா, அவ என்ன தப்பு பண்ணனான்னு கேக்குறாங்க. கேமராமேன் கெவினை கொலை பண்ணனது குற்றத்துக்காக நான் அறிவுக்கரசியை அரெஸ்ட் பண்றேங்கிறாங்க. அறிவுக்கரசி ஐயோ இந்த விஷயம் இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்க.
அடி
பாவி, இவ்வளவு பெரிய கொலையை பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி மண்டபத்துக்குள்ள நடமாடிக்கிட்டு இருந்தியா ஏண்டி கொலைகார பாவி, அதுதான் சீக்கிரமா கல்யாணத்தை நடத்து நடத்துன்னு கேட்டியாடேன்னு விசாலாட்சி ஒரு பக்கம் தீட்டி எடுக்கிறாங்க. இந்த அறிவுக்கரசி குணசேகர் காலில் விழாத குறையா கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க.
பக்கமா
மாமா என்னை காப்பாத்துங்க மாமா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் மாமா, உங்க கையில தான் இருக்கு மாமா, காப்பாத்துங்க, உங்களுக்காக தான் நான் கொலை பண்ணேங்கிறாங்க. குணசேகரன் அறிவுக்கரசி கத்தி கதறினதை பார்த்ததும் அடிச்சாரா குணசேகர், இதை எதிர்பார்க்கவே இல்லை அறிவுக்கரசி, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு என் குடும்பத்திலேயே நீ சம்மந்தம் வச்சுக்க வந்தியா, மரியாதையா போக அப்படின்னு சொல்றாங்க குணசேகர்.
பால்
கதிர்க்கும் ஞானத்துக்கும் தூக்கி வாரி போடுது. ஐயோ என்னன்னு அறிவுக்கரசியே இப்படி தள்ளி விடுறீங்க, நாம காப்பாத்தலைன்னா யார் காப்பாத்துவான்னு கேக்குறாங்க.
அவளை
அவளை யாரும் காப்பாற்ற வேண்டாம் விட்டுடுங்கிறாங்க. டேய் குணசேகரா, உனக்காகத்தாண்டா இந்த கொலையவே செஞ்சேன்னு சொல்லி அறிவுக்கரசி குணசேகரனுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறாங்க. இதா பார் குணசேகரா, ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சிக்கும் உன் பையனுக்கும் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிரு, இல்லையா நீ எப்படி உன் பொண்டாட்டிய கொலை பண்ண பாத்தீங்கிற வீடியோ என்கிட்ட இருக்கு, அந்த ஆதாரத்தை காட்டினா நீயும் என் கூட வந்து ஜெயிலில் கம்பி எண்ணணுங்கிறாங்க. இதை கேட்ட குணசேகரன் இந்த கல்யாணத்தை நடத்துறதா இல்ல ஜெயிலுக்கு போறதா புரியாம நின்னுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்கவியை கூட்டிட்டு வந்திருக்காங்க ஜனனி. சார் இந்த பையனுக்கு விருப்பம் இல்லாம இந்த கல்யாணத்தை பண்றாங்க, அவன் ஒரு மேஜர், அவன் விருப்பப்படி பார்கவி கூட தான் அவன் சேர்ந்து வாழணும், அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர், ஓ இவ்வளவு பெரிய தப்பையும் பண்ணிட்டு விருப்பம் இல்லாம தான் இந்த கல்யாணத்தை நடத்திட்டு இருக்கீங்களா, ஏப்பா தர்சா யாரை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டங்கிறாங்க. பார்கவியை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாங்க. குணசேகரன் குடும்பத்தார் மத்தியில இன்ஸ்பெக்டரோட முன்னிலையில இப்ப பார்கவி தர்ஷனுடைய கல்யாணம் சிறப்பா நடந்து முடியுது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.